இந்த ஹே என்ற எழுத்து ஐந்தாவது எழுத்து. ஐந்தாவது எழுத்து எதை குறிக்கிறது? தேவ வல்லமையை குறிக்கிறது. இல்ல ஹே சொல்லுங்க, ஹே. அதாவது இந்த எழுத்து உச்சுவாசத்தில் இருந்து வர வேண்டும். நீங்க ஹே சொல்லும் போது வாயால சொல்ல முடியாது, தொண்டையால உள்ள இருந்து வரணும். உள்ள இருந்து வர வேண்டிய சொல் தான் ஹே. இந்த போட்டிருக்கேன் பாத்தீங்களா? ஹே உச்சரிக்கப்படுவது உள்ளிருந்து வெளிச்சுவாசம் மூலமாகவே. Pronounce hey only through exhale. You have to breathe out, exhale, வெளிச்சுவாசம். இந்த ஹே என்ற தேவ வல்லமையை அடையாளப்படுத்தும் இந்த ஐந்தாவது சொல்லின் சில மர்மங்களை உங்களுக்கு சொல்லவா? ஆண்டவர் இந்த சொல்லை உச்சரித்த சில சந்தர்ப்பங்களை சொல்லவா? போடுங்க ஐயா வசனத்தை வாசிங்க. ஆதியாகமம் ரெண்டு ஏழை வாசிங்க. ஹே, ஆதியாகமம் ரெண்டு ஏழுல எப்படி ஹே இருக்குன்னு பாருங்க. சீக்கிரம் வாசிங்க.
தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார். மனுஷன் ஜீவாத்மாவானான்.
பாருங்கள் அன்பானவர்களே, நமது ஆண்டவர் மனிதனை படைத்த விதம். ஆண்டவர் சர்வ ஞானி, அவருக்கு தெரியும் ஆதாம்னு ஒருத்தனை படைச்சா ஏவாள்னு ஒருத்தியை படைக்கணும்ட்டு. ஏன்னா இவனை படைக்கிறதுக்கு முதல்ல தான் நாய், குதிரை, மாடு எல்லாத்தையும் படைச்சார். ஆண்டவர் எருமை மாட்டை படைத்து விட்டு எருமை மாடு தனிமையா இருப்பது நல்லதல்ல என்று கண்டார். உடனே எருமை மாட்டை அப்படியே உறங்கச் செய்து எருமை மாட்டின் தொடை சந்திலிருந்து ஒரு முள்ளை எடுத்து எருமை மாடி உண்டாக்கி கொடுத்தார். இருக்கா? ஆண்டவர் எல்லாம் ஆம்பளை குதிரையை, ஆம்பளை மாடு, ஆம்பளை ஆடு இதெல்லாத்தையும் படைச்சிட்டான். ஐயோ ஐயோ தனியா இருக்குதுகளே அப்படின்னு பொம்பளைய படைச்சாரா? ஆரம்பத்திலேயே எல்லாவற்றையும் ஜோடு ஜோடாக ஆண் பெண்ணாக படைத்தவருக்கு தெரியாதா மனுஷனையும் ஆண் பெண்ணுமாய் படைக்க? சரி, அவருடைய வல்லமை எப்படி? அவருடைய வார்த்தையினால் படைத்தார், அப்படிதானே? இப்போ ஆண்டவர் வேண்டும் என்றே மனிதனை மாத்திரம் மனிதன் உண்டாக கடவன் என்று சொல்லவில்லை. சொல்லி இருந்தால் உண்டாகியிருப்பான். ஆனால் இவர் புழுதியிலே இருந்த ஒரு உருவத்தை அமைத்து விட்டு அந்த உருவத்தின் பால் குனிந்து அவனுடைய மூக்குக்கு அருகில் ஹே என்று அவர் சொல்லும் பொழுது அவன் ஜீவாத்மாவானான். அதுதான் ஐயா மனுஷனுக்கும் மற்ற அத்தனை மிருகங்களுக்கும் இடையில உள்ள வித்தியாசம். சார்ல்ஸ் டார்வின் பைத்தியக்காரன். டார்வினிஸ்டிக் எவல்யூஷனா இருக்கட்டும், மற்ற எவல்யூஷனா இருக்கட்டும், கொண்டு வாங்க குரங்கு, என்னைய மாதிரியே உள்ள குரங்கு ஒன்று கொண்டாங்க. அது அது தேடுறது கஷ்டம் இல்லை, நிறையா இருக்கு. நானும் அடிக்கடி கண்ணாடியை பார்த்து நானா அப்படின்னு ஆச்சரியப்படுற மாதிரி குரங்கு மாதிரியே இருக்கிறேன். நம்ம செய்கிற வேலைகள், நம்ம பேசுகிற விதம், நம்ம சண்டை பிடிக்கிறது, பேன் பார்க்கறது, இதெல்லாம் அப்படியே தத்ரூபமாக செய்கிற குரங்கு உண்டு.
திடீர்னு கண்டுபிடிக்கிறோன்னு வைங்க, அமேசான்ல நம்மள மாதிரியே அப்படியே ஒரு குரங்கு. அப்ப எவல்யூஷனிஸ்ட் சொன்னா, இப்ப என்ன சொல்ற சுரேஷ், நீ இப்போ தெரிகிறதா குரங்கிலிருந்து மனிதன்? நான் சொல்றேன் இல்லை, அது என்னை போலவே இருந்தாலும் அதற்குள்ளே ஹே இல்லை. மனிதனுக்குள் இருக்கின்ற வித்தியாசம் தேவனுடைய ஹே அவனுக்குள்ளே வந்ததால் ஜீவாத்மாவானான். ஆதாமும் ஏவாளும் பாவம் செய்யும் பொழுது ஹே அவர்களை விட்டு போனது. அதுதான் மரணம், அதுதான் மரணம். அக்கிரமங்களிலும் பாவத்திலும் ஹே இல்லாமல் மரித்து போயிருந்த நம்மை ஆண்டவர் உயிர்ப்பித்தபடினால் கிறிஸ்தவர்களுக்குள்ளே மறுபடி ஹே வந்திருக்கிறது. புதிய ஏற்பாட்டில் ரெண்டு தீமோத்தேயு மூன்று பதினாறு, அதுல முதல் லைனை மாத்திரம் நீங்க வாசிங்க போதும். ரெண்டு தீமோத்தேயு மூன்று பதினாறு. எத்தனை பேர் பைபிள் ஸ்கூல் போனவங்க இருக்கீங்க? நான் நினைக்கிறேன் வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க நிறைய பேருக்கு நான் சொல்ல போவது தெரியும். இங்க எத்தனை பேர் பைபிள் ஸ்கூல் படிச்சீங்க அல்லது படிச்சு கொடுக்குறீங்க? உங்களுக்கு தெரிய போகுது நான் என்ன சொல்ல வரேன்னு. வாசிங்க. வேத வாக்கியங்கள் எல்லாம்
வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது.
அந்த அருளப்பட்டிருக்கின்றது என்ற அந்த சொல் கிரேக்க மொழியிலே அல்லவா புதிய ஏற்பாடு எழுதப்பட்டிருக்கிறது. கிரேக்க மொழியிலே என்ன தெரியுமா? ரெண்டு சொற்கள். தியோஸ் என்றால் தேவன், நியூஸ்டாஸ் என்றால் வெளிச்சுவாசம். தியோ நியூஸ்டாஸ் என்று வருகிறது. அதனால் தான் சில ஆங்கில வேதாகமங்கள் all scripture is God breathed என்று இருக்கும். All scripture is given by inspiration என்று கிங் ஜேம்ஸ் வெர்ஷன்ல இருக்கும். அருளப்பட்டிருக்கிறது என்று தமிழிலே சொல்லும் பொழுது அதனுடைய ஆழம் தெரிய மாட்டேன் என்கிறது. ஆனால் அது எழுதப்பட்ட ஒரிஜினல் மூல மொழியிலே தியோ நியூஸ்டாஸ் என்றால் என்ன தெரியுமா? தியோஸ் தேவன், நியூஸ்டாஸ் வெளிச்சுவாசம். அப்படியானால் எப்படி வேதாகமம் நமது கைக்கு வந்தது? ஆண்டவர் வேத ஆசிரியர்களை அழைத்து அவர்கள் மேல் ஹே என்று ஊதினதால் வேதாகமம் வந்தது. பரிசுத்த வேதாகமத்துக்கும் மற்ற அத்தனை புத்தகங்களுக்கும் உள்ள வித்தியாசம் அதுதான். பரிசுத்த வேதாகமம் தேவனுடைய வார்த்தை. அதனால் தான் ஆண்டவர் சொல்லுகிறார், ஒரு வார்த்தையும் நீ சேர்க்க முடியாது, குறைக்கவும் முடியாது. அதுபோல இயேசுவானவர் தனது சீஷர்கள் மேல் ஊதுகிறார் அல்லவா? குறிப்பாக அவர் உயிர் தெழுந்த அன்று யோவான் இருபதாவது அதிகாரத்தில் இருக்கிறது. அவர் இவர்களை பார்த்து பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள், என் பிதா என்னை அனுப்பினது போல நான் உங்களை அனுப்புகிறேன் என்று ஊதினாரே, அது என்ன? பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் எத்தனை பேருக்கு இருக்கு? கையை தூக்கி காட்டுங்க. அதனுடைய அடையாளமாக எத்தனை பேர் அந்நிய பாஷை பேசுறீங்க? உங்களுக்குள்ளே இயேசுவானவர் ஊதிய ஹே இருக்கிறது. அதனால் அதனால் அந்நிய பாஷை நிறைய பேசுங்கள். பப்ளிக்ல பேசாட்டி பரவாயில்ல, ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் ஒரு மணி நேரமாவது தனியாக அந்நிய பாஷையில மாத்திரம் ஜெபிக்கிற ஒரு பழக்கத்தை நீங்கள் உண்டாக்கி கொள்ளுங்கள். உங்களுக்குள்ளே இருக்கின்ற தேவ வல்லமை அந்த ஹே. புரியுதா உங்களுக்கு? ஓகே. இப்போ அன்பானவர்களே, ஆண்டவர் ஒரு மனிதனை தெரிவு செய்கிறார். அவனுடைய பெயர் என்ன? ஆபிராம். ஆபிராம்.
அவ் என ப என்ற அந்த ப என்ற அந்த சப்தம் எபிரேய மொழியில இடையிலே வந்தால் வ தான் வரும். ஓகே, ப ப நடுவுல வந்தா வ. அப்ப ஆபிரகாம் அதை எபிரேய மொழியில நீங்க சொன்னா எப்படி சொல்லுவீங்க? அவ்ஹாம், அவ்ஹாம். ஓகே, அவ் அலெஃப் பெய்ட் ஆம் எப்படி? ராம் ரேஷ் மீம். ஆபிராம் என்ற அந்த மனிதனுடைய பெயரை ஆண்டவர் மாற்றினார் என்றளவா வாசிக்கிறோம். அவர் என்னத்தை மாற்றினார் தெரியுமா? ஞாபகம் இருக்கிறதா? எல் ஈம் இரண்டுக்கு இடையில் ஹேயை கொண்டு வந்து போட்டார். அதே போல அவ் ராம் என்றதற்கு இடையில் ஹே கொண்டு வந்து போட்டபடினால் அவ்ரஹாம் ஆக மாறினார். பாருங்க, அது தமிழ்ல ஒழுங்கா போட முடியல, இங்கிலீஷ்ல போட்டிருக்கேன். அப்ரா ஹா ரெட்ல போட்டிருக்கேன் பாருங்க. தமிழ்ல ஆபிரான்னு எழுதிட்டு ஹாம். அப்போ ஆபிரகாமை பேர் மாற்றின பொழுது ஆண்டவர் என்ன செய்தார் தெரியுமா? அவனுக்கு உள்ளே ஹே என்ற தனது வல்லமை போட்டார். அதனால் அன்றிலிருந்து இன்று வரை, ஏன் உலகம் முடியும் வரை, ஆபிரகாமின் சந்ததியாகிய இஸ்ரவேலர்களுக்கு உள்ளே தேவனுடைய ஹே இருக்கிறது. அதனால் தான் இஸ்ரவேலை ஆசீர்வதிக்கிறவன் இன்றைக்கும் ஆசீர்வதிக்கப்படுவான், இஸ்ரவேலை சபிக்கிறவன் இன்றைக்கும் சபிக்கப்படுவான். புதிய ஏற்பாட்டிலே இருக்கிறோம், இயேசு வந்து விட்டார், நமக்கு ரட்சிப்பு வந்து விட்டது, ஆவிக்குரிய இஸ்ரவேல் ஆகிவிட்டோம் என்பதற்காக நாம் அந்த சுபாவ கிளைகளாகிய இஸ்ரவேலுக்கு விரோதமாய் மேன்மை பாராட்டக்கூடாது. இப்பொழுது புரிகிறதா? சரி, ஆபிரகாமை அவர் பெயர் மாற்றும் பொழுது ஹேயை கொடுத்தார். சாராளை பெயர் மாற்றினாரே, அங்க என்ன நடந்தது? தமிழிலே சாராய் சாராள், அது உண்மை அல்ல. எபிரேய மொழியிலே அவளுடைய பெயர் சகா, சகா என்று ஹே முடிவிலே கொண்டு வந்து போட்டார். என்ன? தேவனுடைய வல்லமையால் மட்டுப்படுத்தப்படுகிறாள். தேவனுடைய வல்லமையை தாண்டி இனி அவளால் போக முடியாது. தேவனுடைய வல்லமைக்குள் அந்த சாராள் அடக்கமாகிறாள். ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும் இரண்டு பேருக்கும் ஆண்டவர் ஐந்தாம் எழுத்தாகிய ஹேயை வெளிச்சுவாசமாய் மொழிந்ததால் அவர்கள் வித்தியாசமானவர்களாய் மாறினார்கள்.